நேற்று இடம்பெற்ற படகு விபத்தொன்றில் இலங்கையைச் சேர்ந்த நபர் ஒருவர் உயிர் தப்பியுள்ளார். தனி நபர்களுக்கு வழங்கப்படும் வரிச்சலுகைகள் நிறுத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. கையடக்க தொலைபேசிகளை பாவிக்கும் வாகன சாரதிகளை அடையாளம் காண்பதற்காக செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி புதிய ஆய்வு ஒன்று செய்து பார்க்கப்பட்டுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளை, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. அத்துடன் எங்களுடைய தமிழடியான் யூகே யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆங்கில கால்வாயில் நேற்று இடம்பெற்ற படகு விபத்தொன்றில் இலங்கையைச் சேர்ந்த நபர் ஒருவர் உயிர் தப்பியிருக்கின்றார். நேற்று இடம்பெற்ற படகு விபத்திலே பன்னிரண்டு பேர் உயிரிழந்திருந்தார்கள். ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பல்வேறு விதமான பாதிப்புக்கு உள்ளாகியிருந்தார்கள். இந்த விபத்தின் போது இலங்கையைச் சேர்ந்த நபர் ஒருவர் தெய்வாதீனமாக உயிர் தப்பியிருக்கின்றார். இன்று அவர் ஊடகங்களுக்கு பேட்டியொன்று வழங்கியிருக்கின்றார். சயந்தன் என்று அழைக்கப்படும் இலங்கையைச் சேர்ந்த இந்த குறித்த நபர் பிரான்சிலிருந்து இங்கிலாந்து வருவதற்கு பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொண்டு நேற்றைய தினமும் அந்த முயற்சியிலே அவர் ஈடுபட்டிருந்தார். இருந்த போதிலும் கூட நேற்றைய தினம் படகு கவிழ்ந்து அதிலே பன்னிரண்டு பேர் உயிரிழந்திருந்தார்கள். அந்த விபத்திலே அவர் தெய்வாதீனமாக உயிர் தப்பியிருக்கின்றார். ஊடகவியலாளர்களிடம் தயங்கி தயங்கி பேசிய அவர் தன்னை பற்றிய விவரங்களை பெரிய அளவில் சொல்ல விரும்பவில்லை என்றும் ஊடகவியலாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதே வேளையில் நேற்று இடம்பெற்ற படகு விபத்தை அடுத்து மீண்டும் நீங்கள் பிரித்தானியாவுக்கு செல்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்வீர்களா என ஊடகவியலாளர்கள் கேட்டபோது அதற்கு ஆம் என சயந்தன் சயந்தனை போன்ற பலரும் பல மாதங்களாக பிரான்சினுடைய பல கடற்கரை நகரங்களில் நீண்ட காலமாக காத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவர்கள் எப்படியாவது பிரித்தானியாவுக்குள் வருவதற்காக காத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஈரான், ஈராக், தெற்கு சூடான் மற்றும் இலங்கை போன்ற நாடுகளைச் சேர்ந்தவர்களே இதில் அதிகமாக இருப்பதாக இன்று ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. நேற்றைய விபத்தை அடுத்து பிரித்தானியாவைச் சேர்ந்த பல ஊடகவியலாளர்கள் இப்பொழுது பிரான்சினுடைய பூலோன் சூமர் நகரத்திலே குழுமியிருக்கின்றார்கள். அவர்களிடம் பேசும்போதுதான் இந்த தகவல்களை இவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே வழியில் தெற்கு சூடானைச் சேர்ந்த நபர் ஒருவர் பேட்டி வழங்கியிருக்கின்றார். அவருடைய பேர் வந்து மார்க்கோ. அவர் குறிப்பிடுகின்ற போது தான் நான்கு மாதங்களாக ஒரே ஆடையை அணிந்திருப்பதாகவும் மாற்று ஆடைக்கு கூட தனக்கு வழி இல்லை என்றும் எப்படியாவது பிரித்தானியாவுக்குள் செல்வதுதான் தன்னுடைய இலக்கு என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே வேளையில் சயந்தன் குறிப்பிடும் போது தாங்கள் இரண்டாயிரம் யூரோக்கள் தொடக்கம் மூவாயிரம் யூரோக்கள் வரை இந்த படகு பயணத்துக்காக செலுத்த வேண்டியிருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே பல படகு விபத்துக்கள் நடக்கின்ற போதும் அதிலே பலர் உயிரிழக்கின்ற போதும் கூட பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்குள் வர வேண்டும் என்கின்ற அவர்களுடைய விருப்பம் இன்னமும் குறையாமல் இருக்கிறது என ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன.
தென்கிழக்கு லண்டனில் இருக்கும் கட்ஃபர்ட் நகரில் இன்று பாரிய தீ விபத்தொன்று இடம்பெற்று தற்பொழுது தீயணைப்பு படை வீரர்கள் அந்த தீயை அணைப்பதற்காக போராடி வருகின்றார்கள். கட்ஃபர்ட் நகரில் இருக்கும் ரொசந்தல் ரோட் எனும் தெருவிலே இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் அதனுடைய ஒன்பதாவது மாடியிலும் பத்தாவது மாடியிலும் இருக்கின்ற இரண்டு பிளாட்டுகள் இப்பொழுது தீப்பிடித்து எரிந்து கொண்டிருப்பதாகவும் எழுபதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு படை வீரர்கள் தீயை அணைப்பதற்காக கடுமையாக போராடி கொண்டிருப்பதாகவும் பத்திற்கும் மேற்பட்ட தீயணைப்பு இயந்திரங்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த தீ விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் இன்னமும் தெரிய வரவில்லை. இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடத்துக்கு தங்களுக்கு முதலாவது தொலைபேசி அழைப்பு கிடைத்ததாகவும் அதனைத் தொடர்ந்து ஐம்பதுக்கு மேற்பட்ட தொலைபேசி அழைப்புகள் இந்த தீ விபத்து சம்பந்தமாக தங்களுக்கு கிடைத்ததாகவும் தீயணைப்பு படை வீரர்கள் கூறியுள்ளார்கள். இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்குவது சம்பந்தமாக பிரித்தானியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ராஜதந்திர நெருக்கடி ஒன்று ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரித்தானிய அரசாங்கம் இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்குவதற்கு சில கட்டுப்பாடுகளை மேற்கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்ட சில ஆயுதங்களை வழங்குவதற்கு தற்போது மறுத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலுக்கு வழங்க இருந்த சில ஆயுத உதவிகளை தாங்கள் நிறுத்தியிருப்பதாக பிரித்தானியாவினுடைய வெளியுறவு செயலாளர் டேவிட் லமி திங்கட்கிழமை அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அமெரிக்க அதிகாரிகள் தெரிவிக்கின்ற போது இந்த ஒரு முடிவை, பிரித்தானிய அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு முடிவை தாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்றும் பொருத்தமற்ற நேரத்தில் எடுக்கப்பட்ட பொருத்தமற்ற முடிவு எனவும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதனை அடுத்து இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்குகின்ற விடயத்தில் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. எழுபத்தி ரெண்டு பேர் பலியாவதற்கு காரணமாக இருந்த மாபெரும் தீ விபத்து சம்பந்தமான விசாரணை அறிக்கை இன்று வெளியாகியுள்ளது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூன் மாதம் லண்டன்ல வந்து மிகப்பெரிய ஒரு தீ விபத்து ஒன்று நடந்தது. கிரென்ஃபெல் டவர் என்று சொல்லப்படுற ஒரு மக்கள் குடியிருப்பு கோபுரம் ஒன்றுல வந்து பெரிய ஒரு தீ விபத்து ஏற்பட்டு ஒரு குறுகிய நேரத்துல வந்து எழுபத்தி ரெண்டு பேர் உடல் கருகி பலியானார்கள். இன்னும் நிறைய பேர் வந்து அந்த விபத்திலே காயமடைந்தார்கள். பிரித்தானியாவினுடைய வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு சோக நிகழ்வாக, ஒரு தீ விபத்தாக, மாபெரும் தீ விபத்தாக அந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. அதனைத் தொடர்ந்து கடந்த பல வருடங்களாக அது சம்பந்தமான விசாரணைகள் இடம்பெற்று வந்தன. இன்று அதனுடைய இறுதி அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இந்த விசாரணை குழுவினுடைய தலைவர் தெரிவிக்கின்ற போது இது முழுக்க முழுக்க மனித தவறினாலும் அலட்சியம் காரணமாகவும் பொறுப்பின்மை காரணமாகவும் இடம்பெற்ற ஒரு விபத்து என்றும் இது முழுக்க முழுக்க தவிர்த்திருக்கப்பட வேண்டிய ஒரு விபத்து என்றும் சொல்லியும் தன்னுடைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே பிரித்தானியாவினுடைய வரலாற்றிலே ஒரு கருப்பு பக்கமாக பதியப்பட்ட இந்த மாபெரும் தீ விபத்தினுடைய இறுதி அறிக்கை இன்று வெளியாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து உயர்ந்த கட்டடங்கள் கட்டுவதிலே பல்வேறு விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகளை பிரித்தானிய அரசாங்கம் கடந்த காலங்களிலே மேற்கொண்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது.
தனி நபர்களுக்கு வழங்கப்படும் வரி சலுகைகளை நிறுத்துவதற்கு அரசாங்கம் ஆலோசித்து வருவதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த தனிநபர் வரிச்சலுகை எதில் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கவுன்சில் டேக்ஸில். உங்களுக்கு தெரியும், நாங்கள் கவுன்சில் டேக்ஸ் பே பண்ணக்குள்ள வந்து பலவிதமான டிஸ்கவுண்ட்டுகள் அதில் தெரிவினோம். அதில் ஒன்று தான் தனிநபர் வரிச்சலுகை. அதாவது நாங்கள் இப்போ சிங்கிளாக இருந்தால் அதுக்கென்று சொல்லி சில வரிச்சலுகை எங்களுக்கு இருக்கும். கவுன்சில் டேக்ஸில் வந்து கட்டுற தொகை வந்து குறைவாக இருக்கும். எனவே அந்த ஒரு வரிச்சலுகையை வந்து நிறுத்துவதற்கு அரசாங்கம் ஆலோசித்து வருவதாக சொல்லப்படுகின்றது. இருந்த போதிலும் கூட அரசாங்க தரப்பிலிருந்து இது சம்பந்தமாக எந்த ஒரு உத்தியோகபூர்வமான அறிவித்தலும் இதுவரை வெளியாகவில்லை. ஒருவேளை அரசாங்கம் அந்த தனிநபர் வரிச்சலுகையை நிறுத்தினால், கவுன்சில் டேக்ஸில் வந்து அந்த வரிச்சலுகையை நிறுத்தினால் இதனால வந்து எட்டு மில்லியன் மக்கள் வந்து பாதிக்கப்படுவார்கள், எட்டு மில்லியன் குடும்பங்கள் வந்து பாதிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே அரசாங்கம் இந்த தனிநபர் வரிச்சலுகையை வந்து நிறுத்துமா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதே வேளையில் பிரதி பிரதமர் ஆஞ்சலா ரெய்னர் இது சம்பந்தமாக கருத்து கேட்டபோது அவர் எந்த ஒரு கருத்தையும் வெளியிடவில்லை. இருந்த போதிலும் வர இருக்கின்ற வரவு செலவு திட்டத்திலே கவுன்சில் டேக்ஸில் கணிசமான அளவு அதிகரிப்பு இருக்கும் என்று மட்டும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற வரவு செலவு திட்டத்தை அடுத்து கவுன்சில் டேக்ஸ் எந்த அளவுக்கு உயரும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். லண்டன் மாநகரில் உருவாகியிருக்கும் புதியதொரு பிரச்சனை பற்றிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த புதிய பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா வாடகை சைக்கிள்கள். உங்களுக்கு தெரியும், வாடகை சைக்கிள் வந்து நிறைய இடங்கள்ல நிறைய கம்பெனிகளுடைய சைக்கிள்களை வந்து நாங்கள் எடுக்க முடியும். அந்த வாடகை சைக்கிள்களை எடுக்கிறாக்கள் வந்து அதை சரியான இடத்துல கொண்டே பார்க் பண்றது இல்லை என்றும் சரியான இடத்துல கொண்டே அதை ரிட்டர்ன் பண்றது இல்லை என்று சொல்லியும் இப்பொழுது நிறைய முறைப்பாடுகள் வந்திருக்குது. இந்த சைக்கிளை வந்து வாடகைக்கு எடுக்கிற நிறைய பேர் வந்து அதை கண்ட கண்ட இடங்களில் போடுறதாகவும், மிக முக்கியமாக பாதசாரிகள் நடக்கின்ற இடங்களெல்லாம் போட்டுவிட்டு போவதாகவும், பூங்காக்கள் மற்றும் பொது இடங்கள் என எல்லா இடங்களிலுமே அந்த சைக்கிள்களை வீசி எறிந்து விட்டு செல்வதாகவும் முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றன. இது வந்து குறிப்பாக யாருக்கு பாதிப்பு என்று சொன்னால் பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் அவர்கள் வீதியால் நடந்து போய்க்குள்ள வந்து குறுக்கால சைக்கிள் இருப்பதை அவதானிக்காத போது அதிலே தடுக்கி விழுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றன. எனவே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இப்பொழுது லண்டன் நகரிலே ஒரு புதிய பிரச்சனையாக உருவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக சைக்கிள்களை வாடகைக்கு விடுகின்ற நிறுவனங்கள் வந்து போதிய அளவு கட்டுப்பாடுகளையோ போதிய அளவு நிபந்தனைகளையோ விதிப்பதில்லை என்று சொல்லி சொல்லப்படுது. மிக இலகுவாக சைக்கிள்களை வாடகைக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கிறதால இதை வந்து நிறைய பேர் வந்து தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இதுல வந்து ஒரு இறுக்கமான சட்டம் கொண்டு வரப்படணும் என்று சொல்லி இப்ப கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. பொதுவா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆள் வந்து சைக்கிள் ஒன்றை வாடகைக்கு எடுத்து அதை கொண்டு போயிட்டு சரியான இடத்துல வந்து ரிட்டர்ன் பண்ணாமல் கண்ட இடத்துல போட்டா அதுக்கு என்ன தண்டனை என்றதே இன்னும் சரியான ஒரு முடிவுக்கு வரையிலையாம். ஏன்னு சொன்னா அதுக்கென்று சொல்லி ஒரு ஸ்பெஷலான ஒரு தண்டனை இதுவரைக்கும் இல்லையாம் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி உள்ளன. எனவே இந்த ஒரு விஷயம் இப்ப அண்மை காலமாக லண்டனிலே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது.
வாகன சாரதிகளை கண்காணிக்க போகும் செயற்கை நுண்ணறிவு பற்றிய ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது வீதிகளிலே இருக்கின்ற வீதி கண்காணிப்பு கேமராக்களுக்கு மேலதிகமாக செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய அதிநவீன கேமராக்கள் வந்து பொருத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக யூகே முழுவதும் தெரிவு செய்யப்பட்ட பத்து முக்கியமான போலீஸ் பிரிவுகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அவற்றிலே ஒன்று கிரேட்டர் மான்செஸ்டர். கிரேட்டர் மான்செஸ்டரில் இந்த பரிசோதனை நேற்று செய்து பார்க்கப்பட்டது. அதாவது செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய கேமராக்களை வந்து நேற்று அவர்கள் பரிசோதனை செய்து பார்த்தார்கள் கிரேட்டர் மான்செஸ்டர் போலீசார். அதனை அடுத்து பிரித்தானியாவினுடைய ஏனைய ஒன்பது முக்கியமான இடங்களில் இந்த பரிசோதனைகள் செய்து பார்க்கப்பட இருக்கின்றன. பரிசோதனைகள் யாவும் நிறைவுற்றதன் பின்னர் செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய கேமராக்கள் வீதிகளில் பல்வேறு இடங்களில் பொருத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய கேமராக்கள் அதிநவீனமானவை என்றும் மிக துல்லியமாக வாகன சாரதிகளை கண்காணிக்கும் என்றும், குறிப்பாக வாகன சாரதி ஒருவர் கையடக்க தொலைபேசியை பாவித்தாலோ அல்லது சீட் பெல்ட் போடாவிட்டாலோ அவரை வந்து உடனடியாக அடையாளம் கண்டு அவருடைய விவரங்கள் அனைத்தையும் திரட்டி அவருக்கான குற்றப்பணத்தை அறவிடுவதற்கு ஏதுவான தகவல்களை உடனடியாக வழங்கும் வல்லமை உள்ளவை இந்த செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள் என சொல்லப்படுகின்றது. எனவே சகல பரிசோதனை நடவடிக்கைகளும் முடிந்ததன் பின்னர் இந்த கேமராக்கள் நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்கோ. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.